பெரியவா சரணம். இன்னைக்கு ஜூலை 9. பெரியவா இங்கே இருக்கா? இன்னைக்கு தலைப்பு கடன் தொல்லை ஏற்படாது. சாப்பாட்டு செலவை விட அதிக செலவாகும் காஃபியை நிறுத்துவது, பட்டு துணி வேண்டாம் என்று விடுவது, ஸ்வயம்பாக நியமத்தால், அதாவது தன் சாப்பாட்டை தன் கையாலேயே சமைத்து சாப்பிடுவது என்ற நெறியால் ஹோட்டல் செலவை அடியோடு தவிர்ப்பது, சினிமாவுக்கு போவதை நிறுத்துவது என்று இந்த நான்கை மட்டும் செய்துவிட்டால் போதும். யாரும் கடன்படாமல் இருப்பதோடு பிறருக்கும் ஏதோ கொஞ்சமாவது உபகாரம் செய்ய முடியும். இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் அன்றாட விஷயங்கள். இவற்றுடன் சமுதாய பிரச்சனையாகிவிட்ட வரதட்சணையையும் ஆடம்பர கல்யாணத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். வரதட்சணை கிடையாது, கல்யாணத்துக்காக லட்சக்கணக்கில் செலவழிப்பதில்லை என்று முடிவு செய்துவிட்டால் எந்த குடும்பத்திலும் பணப்பற்றாக்குறை, கடன் தொல்லை ஏற்படவே ஏற்படாது. பொதுப்பணிகளுக்கு உதவ ஏராளமாக கிடைக்கும். பெரியவா சரணம். Thank you.